அப்படியே
கொஞ்சம் வந்துங்க, கொஞ்சம் கொஞ்சம்.
ஏய்,
ம் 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 ஓகே
அந்த முகம் தெரியும்
நல்லா இருக்குண்ணா இப்போ.
ஓகே.
அங்க. ஆமா, முகம் அந்த பக்கம் தெரியும். திரும்ப
நீங்க அந்த பக்கம் வந்துருங்க.
நல்லா இப்படி திருப்பிப்பா.
ஐயா கொஞ்சம் இங்கிட்டு
அண்ணா அண்ணா, நீங்க இப்படி வாங்க.
முதல்ல அப்படிதான் சொல்லுங்க.
இல்லை, அப்படி இல்லை.
நீங்க அடிங்க, நீங்க அடிங்க.
இல்லை,
சந்தன கலரா?
இல்லை, எல்லோ ஆத்திரம். அந்த சந்தனத்துல கொஞ்சம் டார்க். இது ஆக்சுவலாக இந்த கலர்லாம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்துட்டு பிகினிங்ல இருந்து இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கலராக இருக்குது பார்த்தா. இதெல்லாம் இந்த கலர்லாம் ஆரம்பத்துல இருந்த கலர். இப்போ ஒரு 80 வருஷம் 100 வருஷம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டாமினன்ட் இந்த பேஸ் கலர் தான் ஆக்குபை பண்ணிருக்கோம் எல்லாம். இப்போதான் அந்த கான்ட்ராஸ்ட் கலர் எல்லாமே இப்போதான் வந்தது. இப்போ கான்ட்ராஸ்டாக வருதுல்ல, பளிச்சு பளிச்சு.
ஆமாம், அதெல்லாம்
அதெல்லாம் இப்போ நம்ம பீரியட் இப்போ சப்போஸ் செட்டு போகிறோம் இதெல்லாம் பேசிக் கலர்.
இதெல்லாம் பேசிக் கலர்ஸ் தான்.
எல்லா வீடுகளிலும் இந்த கலர் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கலரும் இதோட இன்னும் க்ரீன் ஒன்று இருக்கும். அது ஒயிட், ஒயிட்லேயே அந்த நம்ம ப்ளூ ஒயிட் மாதிரி இருக்கும் பாருங்க, அந்த ஒயிட்.
ம்
இந்த கலர்கள் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொலிட்டிக்கலாக பார்க்க போனால் நம்மளாம் நம்ம வேற வீட்டில் பார்த்துருப்போம் அந்த கலரை.
இந்த பக்கம்
நம்ம வீடுகளில் வந்து மண்ணோட கலர் தான் கலர்.
போக சொல்லுங்க.
மண் என்ன கலரோ அதுதான்.
ஆமாம், அதுதான் நம்மளோட கலர். அதில் வந்துட்டு நம்ம செம்மண் இருக்குதுல்ல, அதுதான் ரெட்டு நம்மளுக்கு.
ஆமாம்,
அண்ணா ஆ பணவா
ரெட்டுனாலே வந்துட்டு அந்த ரெட்டு தான் ரெட்டு.
செம்மண்.
ஆமாம், செம்மண் ரெட்டு.
போயிருந்தாங்க.
கிரீன் பார்த்தீங்கன்னா நம்ம தழையை எடுத்துன்னு வந்துட்டு அந்த கிரீனை வந்துட்டு இது பண்ணுவாங்க.
மேலே ஒரு டாட்.
லைவ் தான்,
ஆமாம், நான் டார்க்.
இது மேலே என்ன சைஸ் வரும்?
ஆமாம், இது மேலே வரணும். இன்னும் கொஞ்சம் டார்க் பண்ணி
டவர் கிடைக்காது உங்களுக்கு.
இதுக்கு ஸ்டெயினர் இருக்குல்ல, டார்க் ஸ்டெயினர் இருக்குல்ல,
சொல்லுங்க உங்களை பற்றி. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியா? இல்லையா உங்களை பற்றி என்னாச்சு?
ஆனால் வந்து முகத்தை அடிச்சு ரிலீஸ்
இல்லை, நான் பச்சை கலர் சார். நான் வந்து
முகம் அப்படியே ரிலீவ் ஆகும்.
அண்ணா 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 கொஞ்சம் ப்ளீஸ் அண்ணா, கொஞ்சம்
வந்து நான் பச்சை கலர் சட்டை போட்டு
இல்லை கீழே விழுந்துடும்.
அன்பண்ணே, உங்களுக்கு அசிஸ்டண்டா அவருக்கு அசிஸ்டண்டா? அவரு
ஆஹா, அதில் இவரு தவறு பேசுறாரு.
உங்களுக்கு அசிஸ்டண்டா அவருக்கு அசிஸ்டண்டா?
எனக்கு 4 நாளாக மார்க்கெட். அங்கே உங்க கடைக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. பெட்டி கடை வச்சுக்கிறாங்களா அங்கே? அங்கே பார்க்குறேன்.
இல்லை இல்லை, அவரோட அதான் அதான் கேட்குறேன்.
இருங்க, அதான் இடத்த விட்டு வரும்போது சொல்கிறேன். எங்க இருந்து நம்மகிட்ட வரல.
காது மாதிரி காது
சீக்கிரம் டக்குனு வாடா.
உங்கள்கிட்ட ஒரு லேபராக வேலை செய்யறதுக்கு எனக்கு தகுதி இருக்கா?
கொஞ்சம் அப்படியே வந்து சிரிக்கலாம்.
ஒரு ஆகப்பெரும் படைப்பு
இந்த பெயிண்ட் அடிக்கிறது கூட ஒரு இது வேணும்ல,
இல்லைண்ணா, நீங்க எது அடிச்சாலும் அது அதுவாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒரு இன்ட்ரெஸ்டா.
இல்லைண்ணா, இல்லை இல்லை, நீங்க ஒரு ப்ரொஃபஷனலாக, இல்லை இல்லை ப்ரொஃபஷனலாக அடிக்கிறீங்க.
ஏய் ஐயா,
கண்ணு பார்த்தா கை போய் போகுது, அவ்வளோதான்.
கண் அசைவிலையும் இருக்கணும் எல்லாம்.
லைட்டாக அந்த ஸ்டைலை டச் பண்ணி
இந்த எச்ச ஓடி ஓடி ஓடி
இல்லை, அதில் அப்புறம் கலர் மெர்ஜ் ஆகும். சும்மா ஒரு எஃபெக்ட். இது ஃப்ளாட்டாக இருக்கு இல்லைங்களா?
ஓ ஆமாம் ஆமாம்,
அப்புறம் கலர் பண்ண
அது அந்த சின்ன ப்ரெஷர் பண்ணவா?
ஆமாம் ஆமாம், இல்லை அதில் கலர் இருக்கு. இன்னும் அதை வாட்ச் ஒரு எஃபெக்ட். இது மாதிரி தான் நம்ம அதை லைட்டு டார்க்கை நம்ம வந்து மேனேஜ் பண்ணுவோம்.
ஓ, இப்போதான் ஆக்சுவலாக அந்த சிறுத்தை கலர் வருது.
ஆமாம், கொஞ்சம் ரெட் மிக்ஸ் பண்ணுவோம், அப்போ தான் அந்த டோன். சீக்கிரமா
எனக்கு கொஞ்சம் இப்படி வந்து
அந்த மூஞ்சி ஷேப் அந்த வாட்டர். இப்போ இங்கெல்லாம் லைட் வரும்னா இந்த இடம்லாம் லைட் வரும் இல்லைங்களா?
ம்.
இங்கே டார்க் சிறுத்தைக்கு மூஞ்சில் இங்கே லைட்டாக வெள்ளை இருக்கும். அதை நம்ம இங்கே ஒயிட் வச்சு வாஷ் பண்ணிட்டு இது டார்க் அப்படி.
இந்த பக்கம் கருப்பாக வரும் கொஞ்சம்.
ஆமாம், இங்கே இந்த சென்டரில் கருப்பு வரும்.
ம். லைட்டாக தான் தொட்டா இவ்வளோ இருக்குது பாருங்க அது.
ஆமாம், அது ஸ்ட்ரெயினர், அது டைரக்ட் கலர். அது இது வந்து நம்ம இதுதான் மிக்சிங்கு.
ஓ. ம்.
ஒயிட் வாங்கிடுவோம்.
ம்.
இதை வச்சு நம்ம இல்லை இல்லை இல்லை
அண்ணா அந்த ப்ரெஷ் எடுத்துங்க, அந்த ப்ரெஷ் எடுத்துங்கண்ணா.
ஆக்சுவலாக பிங்க் மாதிரி இருக்குது, ரெட்டு மாதிரி தெரியல.
இல்லை நான் போக போக அது மாறிடும். இது ரெட்டு வந்து சிக்னல் ரெட்டு கிடையாது.
ஆ.
இது வந்து பிங்க் ரெட்டு தான். இன்னொரு ரெட்டு உண்டு பிளாக் தான். இந்த ரெட்டு
சிரிக்குது
அண்ணன் பக்கத்துல இருந்து தான் அடிச்சு நேரம் போன எல்லாம் பார்த்தாங்க.
என்னப்பா?
பார்த்துட்டேன்.
எல்லா டைரக்டர் அடிச்சுக்கிறானுங்க போன. இப்போ
ஆர்ட் டைரக்டர்,
டைரக்டர்லாம் அடிச்சுக்கிறானுங்க.
சினிமா டைரக்டர்.
ஆமாம் ஆமாம், யாரும்.
மேலே எல்லாமே இந்த சிறுத்தை
ஆமாம் ஆமாம், அண்ணன் சொல்லி தர்றேன். அதே பிளாக் இருந்தா எடுத்துக்கணும். அப்படியே அண்ணா சும்மா ஒரு டாட் வச்சு விட்டாருன்னா
நான் பிடிச்சிக்கிறேன்.
பிளாக்காடா கலர் இல்லையா? பிளாக்கு கலராக பிக்மெண்டா?
ஆ பிளாக்
கண்ணில் வைக்கணுமா? எத்தனை வைக்கணும்?
இல்லை, சும்மா ஒரு புள்ளி வச்சுருக்கேன் சிறுத்தைக்கு வரும்ல, அதனால வேற ப்ரஷ் விடு. இப்போ இந்த ப்ரஷ் ஃப்ரெஷ்ஷாக ப்ரஷ் கூட சும்மா அப்படியே
இது சின்னது வேணுமா?
சின்ன சின்னது எடுங்க. அப்படியே டாட் டாட்டா வச்சு
கீழே இருக்குண்ணா, சக்கல்
அவ்வளோதான். அப்படியே அங்கே புள்ளி வைக்கலாம்.
கொஞ்சம் இருக்கு.
சூப்பர். அதே ஒரு சின்ன பெரிய ரவுண்டு, சின்ன ரவுண்டு அந்த மாதிரி கூட வைக்கலாம். மேப் மாதிரி தானே அந்த ஷேப். அப்படி அப்படியே மேப் மாதிரி தான் இருக்காது. அப்படி கொஞ்சம் அப்படி போயிட்டு ப்ராப்பர் ரவுண்ட் இருக்காது, கொஞ்சம் அப்படி ஜிக்ஸாக தானே. சின்னது. அவ்வளோதானே.
இன்ட்ரெஸ்டிங்கான Time போகிறது தெரியாது.
Thanks thanks.
என்னல படைப்பு தானே, படைப்பில் ஈடுபடும் போது எல்லாருக்கும் சோர்வும் தெரியாது.
இல்லை, நான் உங்களை இந்த மாதிரியான ஒரு இதை நான் உங்களை பார்த்துட்டு இல்லை. வந்த உடனே இந்த சூழலுக்குள்ள நீங்க வேற ஒன்றும் மாறினீங்க, அதை கவனிச்சுட்டு தான் வந்தேன்.
கொஞ்சம்
மூட்டை ஒன்று கிடக்குது.
இதா
இன்னும் ஒரு தடவை ஒரு கோட்டை அடிப்பீங்க
சொல்லுங்க சாமி.
ஆமாண்ணா, ஆமாம், அடிப்பேன்.
கொஞ்சம் இது ரெட்டு சத்தம்ல.
ஆமாண்ணா, அது வேலையா ட்ரை ஆயிடுச்சு.
சரி
அப்புறம் பாருங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல விடுப்பா.
சரி ரைட்டு.
இது அந்த கருப்பு எங்க இருக்கு?
அதாண்ணா அந்த அந்த கருப்பு தான்.
சரி ரைட்டா பாருங்க, நீங்கள் நான் சொல்லிடுறேன். ம் சரி ரைட் பண்ணுங்க.
ஃபினிஷிங் நல்லா இருக்கு. மெஷினிங்
இதையே கூட நம்மனா பர்ரு பர்ரு இந்த பர்ரை ஒட்டிட்டோம்னா அதுக்கு பொம்மை இருக்கு, இருக்க மாதிரியே பொம்மை இருக்கு. அது ஒட்டமா அது அப்படியே
கட் பண்ணுறோம். இங்கே பாருங்க.
மேலே நம்ம ஒட்டணும் அந்த கிளாத், அந்த மாதிரி கிளாத்லாம் இருக்கு. அதை வாங்கி விட்டு அதுக்கு மேலே கலர் பண்ணிட்டோம்னா நம்ம அது இது வந்து டம்மி பண்ணுறது. இதை நம்ம வந்துட்டு ஷூட்டிங்லாம் டம்மி பண்ணுறோம். கேப்டன் மில்லருக்கு புளியை வந்து வெள்ளைக்காரன் சுட்டு காட்டு அன்சூட் பண்ணுவாங்களா, அதுக்கு ஒன்று போடணும். அப்படியே லைவாக இருக்கும். இது இதே மாதிரி தான். இது மேலே நம்ம புளியை.
சரி, டைம் ஆச்சு, நான்
ஆ சரிங்கண்ணா.
அண்ணா அண்ணா பாப்பா வரும். ஏட்ரா ஏட்ரா போடா.
எடு, பேர் போடு, கிட்ட வந்து எடு.
ஏட்ரா ஏட்ரா.